ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரி விஷயங்களை பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விருச்சிக ராசி நேயர்கள் அனைவருக்கும் மார்ச் மாதம் 19ஆம் தேதிக்கு பிறகு சில பல மாற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்க போகுதுங்க.
அந்த விஷயங்கள்லாம் என்ன, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள் செய்யணும் செய்யக்கூடாது, குறிப்பாக கிரகங்களுடைய அடிப்படையில் என்ன விதமான சிறப்பான பலன்கள் எல்லாம் நீங்கள் பெற போகிறீங்க அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லப்படக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே உங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு திருச்செந்தூரில் குடிகொண்டு இருக்கக்கூடிய அந்த முருகப்பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயம் ஏதாவது இருந்தால் அதை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த தருணத்தில் அந்த கடவுளை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதலாக நினைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அந்த முருகப்பெருமான் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் அனைத்தையும் நீங்கள் உடனடியாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல்லைக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே விருச்சிக ராசி நேயர்கள் எப்படிப்பட்டவங்களாக இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தங்களுடைய வாழ்க்கையில் எல்லாவற்றிலுமே தீவிரமானவங்களாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் எதையுமே ஈஸியாக மறக்கவோ மன்னிக்கவோ மாட்டாங்க. ஈஸியாக யாருடனும் நெருங்க மாட்டாங்க. யோசித்து அனைத்து கோணங்களிலுமே பார்த்து அதுக்கப்புறம் தான் அவங்கக்கிட்ட ஃப்ரெண்ட்ஷிப்பே வச்சுக்குவாங்க. மேலும் நெருங்கிய பிறகு மிகவும் உண்மையாக இவங்க காணப்படுவாங்க. கோபம், அன்பு, வேலை, கலை என எதை எடுத்தாலுமே அதில் மிக தீவிரமாக அர்ப்பணிப்போடு செயலாற்றுவாங்க. நண்பர்களிடம் மிக விசுவாசமாக இருப்பாங்க. இலக்குகளை அடைய கடினமாக உழைப்புகளை போடுவாங்க. தாங்கள் மனது வைத்தால் எதையும் சாதிக்க முடியும் என்று நம்பக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது இவங்களுக்கு இயற்கையாகவே இருக்கும். அதாவது நான் இந்த விஷயத்தை கண்டிப்பாக பண்ணியே தீருவேன் அப்படின்னு அவங்களுக்கு அவங்களே ஒரு நம்பிக்கை வச்சுட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அது அவங்களால முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் விருச்சிக ராசிக்காரங்கள் நேர்மறையாய் எதிர்பார்ப்பாங்க. அதாவது எல்லா விஷயமே சுற்றிக்கிற விஷயம் நல்லது மட்டும்தான் நடக்கணும், யாரும் நம்மக்கிட்ட வந்து கெட்ட விஷயம் சொல்லக்கூடாது, இது செய்ய முடியாது உன்னால், இது உன்னால் பண்ண முடியாது அப்படின்னு யார் சொல்கிறாங்களோ அவங்கக்கிட்ட பேச்சுவார்த்தையை வச்சுக்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இவர்களிடம் பொய்யான உறவுகளால் நீடிக்கவே முடியாது. உண்மையோடு நடப்பவர்கள் இவர்கள் அன்பாக பார்த்து கொள்வாங்க. அதே வேளையில் விருச்சிக ராசிக்காரர்கள் ரகசியமானவங்க. தங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை மற்றவர்களிடமிருந்து பாதுகாப்பாங்க. ஒரு சிலரை தவிர மற்றவர்களுக்கு இவர்களின் தனிப்பட்ட வாழ்க்கை அவ்வளவாக தெரியாது. எதிலுமே ஆழமானவர்கள் அப்படிங்கிறனால சிந்தனையில் அடிப்படையில், அதாவது எப்போ பார்த்தாலும் ஏதோ ஒரு விஷயத்தை வச்சு யோசிச்சுட்டே இருப்பாங்க. ஒரு சில விஷயத்தில் எடுத்து சிந்திக்க தொடங்கினாங்க அப்படின்னா அதை கரை காணாமல் திரும்ப மாட்டாங்க.
அது மட்டும் இல்லாமல் விருச்சிக ராசிக்காரர்கள் படைப்பாற்றல் மிக்கவங்களாக இருப்பாங்க. கலை, இசை அல்லது எழுத்து போன்ற படைப்பு முயற்சிகளில் இருந்து விளங்குவாங்க. மேலும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தெய்வ பலம் கிடைக்கும். எனவே வலுவான உள்ளுணர்வோடு கொண்டவர்களாக இருப்பாங்க. மற்றவர்கள் புரிந்து கொள்ள தாமதமாக இருக்கும். எதிரிகளின் செயல்பாடுகளை இவர்களால் முதலிலேயே கணிக்க முடியும். இப்படிப்பட்ட அன்பர்களுக்கு இந்த மகா சிவராத்திரிக்கு பிறகு சில பல நற்பலன்கள்லாம் நடக்க போகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த விஷயங்கள்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி தொடர்ச்சியாக இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் உங்களுக்கு திருச்செந்தூர் முருகனை பிடிக்குன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு, விருச்சிக ராசி நேர்கள் யாராவது இந்த பதிவை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா, நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு மேட்சாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் எஸ் அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. மேலும் உங்களுக்கு விருச்சிக ராசி நேர்கள் யாராவது தெரிஞ்சவங்களா இருந்தால் அவங்களுக்கு மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயங்கள் ஆக கண்டிப்பாக இந்த பதிவு அனைத்துமே இருக்கக்கூடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். விருச்சிக ராசியில் விசாகம் 4ஆம் பாதம், அனுஷம், கேட்டை என்ன நட்சத்திரங்கள் இருக்குது. கிரகநிலையை பொறுத்த வரைக்கும் தைரிய வீரிய ஸ்தானத்தில் சூரியன் புதன், சுகஸ்தானத்தில் சனி, பஞ்சமஸ்தானத்தில் சுக்கிரன் ராகு, களத்திர ஸ்தானத்தில் குரு, அஷ்டம ஆயுள் ஸ்தானத்தில் செவ்வாய், லாபஸ்தானத்தில் கேது என கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. மேலும் கிரக மாற்றங்களானது 5/2/2025 அன்று தைரிய வீரிய ஸ்தானத்தில் இருந்து புதன் பகவான் சுகஸ்தானத்திற்கு மாறியிருக்காரு. மேலும் 11/2/2025 அன்று களத்திர ஸ்தானத்தில் இருந்து குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆகியிருக்காரு. மேலும் 12/2/2025 அன்று தைரிய வீரிய ஸ்தானத்தில் இருந்து சூரிய பகவான் சுகஸ்தானத்திற்கு மாறியிருக்காரு. மேலும் 21/2/2025 அன்று அஷ்டமஸ்தானத்திலிருந்து செவ்வாய் பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிருக்காரு. மேலும் 26/2/2025 அன்று தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்து புதன் பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு மாற போகிறாரு. இதனால் உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கொடுத்த வேலையை கணக்கச்சிதமாக முடித்து அதில் பாராட்டும் பெறுவீங்க. மேலும் எதிர்பாராத பணவரத்தானது உங்களுக்கு இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும். ராசியில் இருக்கும் வக்ர சனியால் மன நிம்மதி குறையலாம். வீண் பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய நிலை வரும். எனவே கவனமாக இதிலுமே ஈடுபடுவது ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு விஷயமா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பார்க்கப்படுதுங்க. அதே வேளையில் ராசிநாதனின் சஞ்சரிப்பதால் உங்களுக்கு தன்னம்பிக்கை அப்படிங்கிறது அதிகரிக்கும். எதிர்பார்த்த உதவிகளும் கிடைக்கும். எந்த காரியத்தையும் ஆராய்ந்து பார்த்து செய்வது நல்லது. மேலும் தொழில் ஸ்தானாதிபதி சூரியன் அவரது ஸ்தானத்தை அவரே பார்ப்பதால் உங்களுக்கு யோகமான காலகட்டம் இந்த காலகட்டம் கண்டிப்பாக கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் வீண் அலைச்சலும் பண விரயமும் அகலும். புதிய ஆர்டர்கள் கிடைப்பது துரிதமாகும். மனதில் வியாபாரம் பற்றிய கவலைகள் நீங்கும். உத்தியோகத்தில் இருப்பவங்க அலுவலக பணிகளை கூடுதலாக கவனமோடு செய்வது நல்லது. மேலும் குடும்பத்தில் நிம்மதி குறையும்படியான சூழ்நிலைகள் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே வீண் வாக்குவாதங்கள் ஏற்படும். மேலும் பிள்ளைகள் நலனில் அதிக அளவு அக்கறை காட்டுவீங்க.
உடல் களைப்பும் சோர்வும் உண்டாக்கக்கூடும். அதனால் பார்த்து கவனமாக இருப்பது நல்லது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் பெண்களுக்கு எந்த ஒரு காரியத்தையும் ஈடுபடும் போது யோசித்து செய்வது ரொம்ப நல்லது. வீண் அலைச்சல் ஏற்படலாம். மேலும் செலவுகளும் உங்களுக்கு அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு பிரச்சனைகள் குறையும். பேசி எடுக்கும் முடிவுகள் நன்மையை கொடுக்கும். அடுத்தவர்களுக்காக எந்த பொறுப்பையும் ஏற்காமல் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு விஷயமா பார்க்கப்படுது. மேலும் வழக்கத்தை விட கூடுதலாக உழைக்க வேண்டியே இருக்கும். பொருள் வரத்து கூடும். பயணம் செல்ல நேரிடும். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு வீண் அலைச்சல், காரிய தாமதம் போன்றவை வரக்கூடும். மேலும் புதிய முயற்சிகளை இப்போதைக்கு தள்ளி போடுவது நல்லது. காரியங்கள் அனைத்தும் அனுகூலம் ஏற்படும். உணர்ச்சி வசமாக பேசி மற்றவர்களை கவருவீங்க. எல்லாவற்றிலுமே எதிர்பார்த்த நன்மை அப்படிங்கிறது கிடைக்கும். பண வரத்து கூடும். மாணவர்களுக்கு விளையாட்டில் ஆர்வம் அதிகரிக்கும். பாடங்களை கவனமாக படிப்பது முன்னேற்றத்திற்கு உதவிகரமாக கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் விசாகம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உத்தியோகத்தில் இருப்பவங்க மேலதிகாரிகளோடு அனுசரித்து செல்வது நன்மையை கொடுக்கும். புதிய வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு அலைச்சல் இருக்கும். குடும்பத்தில் அமைதி காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே சகஜ நிலை இருக்கும். பிள்ளைகள் கல்வி தொடர்பான விஷயங்களில் கூடுதல் கவனம் செலுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லது. மேலும் உறவினர்கள் வருகை அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் அனுஷம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களது ஆலோசனையை கேட்டு சிலர் வரலாம். உங்களது செயல்கள் மூலமாக மதிப்புகள் கூடும். பணவரத்து அப்படிங்கிறது திருப்தி தரக்கூடிய வகையில் இருக்கும். வீண் அலைச்சலை தவிர்ப்பது நல்லது. காரிய தடைகள் நீங்கும். எல்லா வகையிலுமே நற்பலன்களே உங்களுக்கு வரப்போகுது. புண்ணிய காரியங்களில் ஈடுபடுவீங்க. மேலும் கேட்டை நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஆன்மீக எண்ணங்கள் அதிகரிக்கும். உங்களது செயல்கள் மூலமாக புகழ் கிடைக்கும். எதிர்பாராமல் நடக்கும் திருப்பங்களால் சாதகமான பலன் கிடைக்கும். உல்லாச பயணங்கள் செல்ல நேரிடும். மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயங்களை பரிகாரமாக செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமானை வணங்கி வர எல்லாவற்றிலுமே நன்மை பிறக்கும்.
அது மட்டும் இல்லாமல் பணி செய்யும் இடத்துல மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக உங்கள் வேலைகளை செய்யணும் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் நாம் விருச்சிக ராசி நேயர்கள் அனைவருக்கும் மார்ச் மாதம் 19ஆம் தேதிக்கு பிறகு என்னென்ன விதமான சிறப்பான பலனெல்லாம் நீங்கள் பெற போகிறீங்க என்பதை பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவின் மூலியமாக நம்ம பார்த்திருப்போம். இந்த பதிவில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே இந்த விருச்சிக ராசி நேயர்கள் அனைவருக்குமே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் அமைஞ்சிருக்குங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய நீண்ட நாள் ஆசை ஏதாவது நிறைவேறாமல் இருந்தால் அந்த விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் வெற்றிவேல் வீரவேல் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் பதிவிடுங்க. மேலும் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோக்களெல்லாம் நீங்கள் சேனல் மூலிமா பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். நன்றி.